Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மத்தேயு புஸ்தகம் 21வது அதிகாரம் 22வது வசனம். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க இந்த நாட்கள் ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு? நீங்க ஜெபத்திலே எதையெல்லாம் கேட்கிறீங்களோ, ஹல்லேலூயா, வசனம் சரியா படிங்க. மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக் கொள்வீர்கள். மத தேவ பிள்ளை, ஃபெய்த், விசுவாசம். ஒரு காரியத்துல செய்யறதற்கு என் தேவன் இந்த காரியத்திலிருந்து என்னை விடுதலை கொடுக்க வல்லவர், எனக்கு இதுல ஒரு மேன்மை உண்டாக்க வல்லவர், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய கடவுளால முடியும், ஏசப்பாவால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அப்படி நீங்க 100க்கு 100 விசுவாசிச்சீங்கன்னா உங்க எல்லா காரியம் சக்சஸ் ஆகும். ஹல்லேலூயா. நீங்க வந்து தொடக்கத்திலே நம்பிக்கை இருக்காது. அநேக பேருக்கு இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் முடியுமா, இதெல்லாம் அதெல்லாம் சரியில்லை, அவங்க சொல்றது மாதிரி இதெல்லாம் நடக்குமா, ஒரு சந்தேகத்துல 100க்கு 100 விசுவாசம் இல்லாம 100க்கு 2% 3% விசுவாசத்தோடு ஜெபிச்சீங்கன்னா உங்களுக்கு நடக்காது. பாருங்க வசனம், மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். ஹல்லேலூயா. நீங்க ஜெபிக்கும் போது எவைகளை எல்லாம் 100க்கு 100 விசுவாசத்தோடு கேட்பீங்களோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க. என்ன செய்யுங்க? ஆதி அப்போஸ்தலர் பைபிளை பாருங்க, விசுவாசத்தோட என்னெல்லாம் செஞ்சாங்க. செங்கடல்ல ரெண்டா பிளக்குறாங்க. ஒரு ஆத்தங்கரையை கூட நம்ம பிளந்துக்கிட முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய கடலை ரெண்டா வழி விடுது, எரிகோ கோட்டையில இடிந்து விழுது. காரணம் விசுவாசம். எவ்வளவு கொள்ளை நோய் மாதிரி இருக்கிற வியாதிகள்லாம் சுகம் பெறாங்க. ஏன்னா ஆண்டவருக்கு மேல ஒரு மனுஷன் மேலேயே பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு உதவி செய்வான்னா அவனே நம்பிட்டு 6 மாசமா இருந்துருவான். அவர் செய்வாரு, அவர் செய்வாரு, அவர் பண்ணிடுவாரு, அவர் நம்ம குடும்பத்தை பார்த்து விடுவாரு, அந்த மேடம் நமக்கு பண்ணுவாங்க, இவங்க பண்ணுவாங்க. அடுத்த நேரம் அந்த மேடம் இருப்பாங்களா, அந்த சார் இருப்பாங்களா தெரியாது. யார் உயிரோட இருப்போம்? நீங்களா நானா யோசிச்சு பாருங்க. யாரும் இருப்போம் தெரியாது பிள்ளைகளே. ஆனா கடவுள் நேற்றும் இன்றும் மாறாதவர், சர்வலோகாதிபதி, அண்ட சராசரம் படைத்தவர். அவர் எப்பொழுதும் எப்படி இருக்கிறாரு? அப்படியே தான் இருக்கிறாரு. மனுஷங்களுக்கு தான் ஒரு 80, 90, 100, 110 போயிறாங்க. அடுத்த ஜெனரேஷன், அடுத்த வாழ்க்கை, அவங்க பிள்ளைகள் சந்ததிகள் அப்படி வருது. நம்ம வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, அப்படிதானே? அப்படி இருக்கும்போது நீங்க ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கணும்? ஏசப்பா, எனக்கு நான் உங்களை 100க்கு 100 நம்புகிறேன், உங்களை தான் விசுவாசிக்கிறேன். ஒரு மனுஷன் நம்பினா நாசியில உள்ள சுவாசம் உள்ள மனுஷன் மேல் பற்று வேஸ்ட். ஆனா கடவுள் நினைச்சாருன்னா எப்பேற்பட்ட கல்லான இருதயத்தையும் கரைய பண்ணுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் கடவுள் சொல்லிட்டா அந்த மனுஷன் அவன் அன்னைக்கு கொடுக்காம இருந்துடவே மாட்டான், அவனுக்கு தூக்கமே வராது. இதை வேதத்துல பார்த்தா அகஸ்வேர் ராஜான்னு ஒரு ராஜா இருந்தாரு. 127 கோடி 127 நாட்டுக்கு ராஜா. அந்த மனுஷனுக்கு ஒரு கேட் கீப்பர், வாட்ச்மேனா ஒரு மனுஷன் இருந்தான். ஒரு காலத்துல ராஜா தனிமையில போகும்போது 2 பேரும் அவரை கொல்ல வந்திருக்காங்க. ஆனா அது ராஜா பெருசா யோசிக்கல. அந்த கேட் கீப்பர் வந்து அவரை காப்பாத்திட்டாரு. ஆனா அந்த நன்றி உணர்வை அவருக்கு ராஜா புஸ்தகத்துல வரலாறு அந்த புஸ்தகத்தை எழுதி வச்சிருந்திருக்காரு. ஆனா இந்த மனுஷனுக்கு ஏதாச்சும் உதவி செய்ததான்னு ஒரு நாள் தூக்கம் வரல.
யோசிக்கிறாரு. அதை வாசிக்கும் போது ஆட்களை ஸ்தானாதிபதிகளை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மனுஷன் எனக்கு ஹெல்ப் பண்ண அந்த மனுஷனை ஏதாச்சும் உதவி செஞ்சீங்களா? இல்ல ராஜாவே, அதை நாங்க நினைக்க மறந்துட்டோம். அப்படியா? அப்ப என்ன மாதிரி என்ன ஒரு ராஜா எப்படி இந்த ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள எப்படி நடக்கணுமோ அப்படி அவனை நடக்க வச்சு அவனை நல்ல என்னெல்லாம் கொடுக்க முடியும் கொடுத்து ஆசீர்வதிக்கணும்னு சொன்னான். ஹல்லேலூயா. அதனால தேவன் ஒரு மனுஷனோடு பேசிட்டா அவனுக்கு தூக்கமே இல்லை. அவன் அந்த காரியத்தை செய்து முடிக்கிறது வர அவனுக்கு தூக்கம் இல்லை. ஆனா ஒரு மனுஷன் போய் மன்றாடி காலில் வந்து சாரே அம்பே அவங்களே இவங்களே மேடம் என்ன சொன்னாலும் ஒரு லிமிட்டு தான். அதுக்கு மேல யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளை நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை. ஆனா கடவுள் ஞாபக புஸ்தகத்துல கடவுள் அந்த மனுஷன் பேசிட்டாருன்னா அவனுக்கு தூக்கமே இல்லை. ஹல்லேலூயா. அதனால முத கடவுளை, தேவனுடைய ராஜ்ய நீதியும் முத தேடுங்க, கடவுளை தேடுங்க, ஆண்டவர் சமூகத்துல போங்க, ஆண்டவரை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கடவுள் என்ன கோடிகள் லட்சம் 500 கோடி 1000 கோடி லட்சம் கோடி எல்லாம் தாண்டி போயிட்டே இருப்பாங்க. அப்படியே ஃபாலோ பண்ணா நம்ம செத்து போயிருவோம். ஏதாச்சும் ஒண்ணுதான் நம்ம கூட. ஹல்லேலூயா. நம்ம ஒரு தகப்பனுக்கு பிறந்தவர்கள். அதனால ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பிள்ளைகளா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஹல்லேலூயா வசனம் சொல்லி பாருங்க, நீங்கள் விசுவாசமுள்ள ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ இயேசப்பட்ட கேட்கிறத நாங்க பெற்றுக்கொள்வோம்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் 100க்கு 100 உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இனி அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த நேரத்திலும் மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னீரே. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் தேவைகள் இருக்குதோ எல்லா தேவையும் ஜெபத்தில் ஆண்டவரே உங்களுடைய சமூகத்துல கண்ணீரோடு ஜெபித்து இந்த தேவ பிள்ளைகளுக்கு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆண்டவரே, ஆஸ்பத்திரியில, வீடுகள்ல, ரோட்டோரங்கள்ல, புனித ஸ்தலங்கள்ல எங்கெல்லாம் இருந்து கண்ணீரோடு இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ, டிராவல்ல இந்த நாட்கள்ல செய்தியை பார்த்து கொண்டு இருக்காங்களோ, அத்தனை பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் அவங்க ஜெபத்தை எல்லாம் இத்தனை ஆண்டுகள் நடக்கவில்லையே ஜெபித்துக் கொண்டு அப்படி நினைத்துக் கொண்டிருந்தாலும் கூட ஆண்டவரே உங்கள் ஜெபத்தை ஒரு விசை இறக்கம் பாராட்டி ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கனப்படுத்தி ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக என்று, ஆண்டவர் விடுதலை கொடுப்பீராக என்று, மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.